ஐயா உண்டியா. ஐயா நான் போரூர் Aiya Kovil வச்சுக்கிறேன். ஏற்கனவே ஐயா போரூர் போரூர்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அங்கே வந்து மக்களுக்காக வேண்டி மக்கள் சேவையாகவே நான் இருக்கிறேன். மக்கள்கிட்ட வர்ற மக்களுக்கு முதல்ல பசி அமர்த்துற வேலை எங்கள் அப்பா நாராயணன் சொல்லிக்காரு. மக்கள் வர்ற மக்களுக்கு பசி அமர்த்திட்டு தான் வைத்தியமே பண்றேன். ஒரு வைத்தியம் ரெண்டு வைத்தியம் இல்லை, எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் திருநாமத்திலே எனக்கு சரி பண்ணி தர்றாரு அப்பா. எங்கள் அப்பா வந்து நாராயணன். நான் இருக்கிறது ஏற்கனவே சொல்லிக்கிறது வாடகை வீடு தான், சொந்த வீடு கிடையாது. மக்கள்கிட்ட பைசா பணம் கேட்கறது இல்லை. இருந்தால் உன்னால கரும உங்க நம்மளுடைய கரும தேரணும்னா உன்னால முடிஞ்சது கொடுக்க சொல்லி மக்கள்கிட்ட வாங்கி தான் பண்றேன். இதே ராஜ் வெட்னேஸ்ல வந்து எடுத்து போறது மக்களுக்காக சேவைக்காக அவர் எடுத்து போறாரு. அவருக்கு நான் எதுவும் தரதில்லை. அவர் எடுத்து போட்டு மக்கள் வந்து நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க, நிறைய பேர் மக்களுக்கு. அதே மாதிரி போரூர் Aiya Kovil கூகுள போட்டாலும் அட்ரஸ் வந்துடும். அதே மாதிரி நீ வந்து ராஜராஜன் தெருவு போரூர்னு சொல்லிக்கிறேன். ஏதோ ஒரு மக்கள் பசியாதோட வாங்க, நான் சாப்பாடு போறேன் மூணு வேளைன்னு சொல்லிக்கிறேன். ஆனா என்னால கொண்டு போய் கொடுக்க முடியாது. அதனால இங்க வந்தா தான் நான் பண்ண முடியும் சொல்லிக்கிறேன். இந்த ஜனவரி மாசம் அடுத்த வாரத்துல இருபத்தி எட்டாம் தேதி எத்தனை தாய்மார் வந்தாலும் புடவை உண்டு. ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டீங்கன்னா எல்லா மக்களுக்கும் தருவேன். அதே மாதிரி முப்பதாம் தேதி இருந்து செவ்வாய், வியாழன், வெள்ளி, ஞாயிறு நாலு நாள் மற்றபடி பலபடியும் ஆரம்பிச்சிட்டு இருக்கிறேன். எல்லா மக்களும் வந்து சேருங்க, நான் பண்ணி தரேன். உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் ஐயாட்ட கேட்டு சரி பண்ணி தரேன். ஐயா உண்டியா.